பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஒன்று, இறை வார்த்தை இருபத்தி ஐந்து. சோர்ந்த உள்ளங்களுக்கு நான் புத்துயிர் அளிப்பேன், வாடிய நெஞ்சங்களுக்கு நான் நிறைவளிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக ஆசீர்வாதமான உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி உமது மகனாக மகளாக எங்களை உருமாற்றி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்து இருக்கின்றீரே. ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து உம்மை நோக்கி மன்றாடிய பொழுதெல்லாம் எங்களுடைய மன்றாட்டை கேட்டு எங்களுடைய மன்றாட்டுக்கு பதில் தந்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பலப்படுத்தும் ஆவியை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலவீனங்களை எடுத்து மாற்றி உமது அன்பு மகனாக மகளாக எங்களை உருவாக்கி உமது திட்டங்களை எங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நோய்வாய்ப்பட்டிருந்த பிள்ளைகள் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது அவர்களுடைய குரலை கேட்டு அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கண்ணீரோடு உம்மை நோக்கி மன்றாடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்டு அவர்களுக்கு ஆறுதல் மொழியாக உமது வார்த்தைகளை கொடுத்து அவர்களை தேற்றி வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே இந்த மூன்று மணி ஜெபத்திலே எங்கள் அனைவரையும் ஒன்றாக கூட்டி உம்மை நோக்கி ஜெபிக்க இந்த மேலான பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் உடைந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே எங்களுக்கு புத்துயிர் தருகிறவரே உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்தவருக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. வாடிய நெஞ்சங்களுக்கு நிறைவை நீர் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடல் நோய் குன்றி போய் இருந்த பிள்ளைகளை பலப்படுத்தி திடப்படுத்தி ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கியதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நாளிலே தகப்பனே, நாங்கள் அனைவரும் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கின்றோம். குற்றம் புரிந்து நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து போய் தவிக்கின்றோம் ஆண்டவரே. ஆன்மீக ஆசீர்வாதங்களை இழந்து போய் அந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருப்பதை உணராதபடி நாங்கள் மீண்டும் மீண்டும் பாவம் செய்து குற்றம் புரிந்து என் ஆண்டவருக்கு எதிராக நாங்கள் செயல்பட்டு கொண்டு இருந்ததை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. நாங்கள் பொய் சாட்சி சொல்லி இருக்கின்றோம், மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம், மற்றவருடைய வாழ்க்கையில் நாங்கள் விளையாடி இருக்கின்றோம், மற்றவர்களை கேவலப்படுத்தி இருக்கின்றோம், அவமானப்படுத்தி இருக்கின்றோம். குற்ற உணர்வுகளோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் கண் முன்பாக இருக்கின்றன. நாம் எங்களுடைய குற்றங்கள் எல்லாம் எங்களுக்கு முன்பாக வந்து எங்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கின்றன. இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உடல் முழுவதும் காயங்களோடு நீர் அடித்து நொறுக்கப்பட்டு கல்வாரியிலே சிலுவையில் அறையப்பட்டு எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக கல்வாரியில் தொங்கிய நேரத்திலும் கூட தந்தையே, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி தந்தையிடம் பரிந்து பேசி எங்களுக்கு மீட்பை பெற்றுக் கொடுத்தவரே, இந்த நாளிலும் எங்களுக்கு அந்த மீட்பை கொடுப்பீராக. எங்களுடைய குற்ற பழிகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கரையெடுத்து மாற்றிடுவீராக. எங்களுடைய ஆத்துமா பரிசுத்தமாய் இருந்து அனுதினமும் உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையான உள்ளத்தோடு உம்மை தேடி வந்து யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, ஐயோ நான் பாவம் செய்திருக்கின்றேன், குற்றம் புரிந்திருக்கின்றேன், இதோ வேதனையுற்ற ஒரு மனிதராக இருக்கின்றேன், என் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்து நான் என் ஆண்டவரை காயப்படுத்தி இருக்கின்றேன் என்று சொல்லி மனதின் வேதனையோடும் மன காயங்களோடும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக. இந்த நேரத்திலே அனைவரும் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவரை முகமுகமாய் பார்ப்பார்களாக. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தந்தைமார்களையும் தம்பிமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், அன்னைமார்களையும் அக்காமார்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் குறிப்பாக விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றேன். எரேமியா முப்பத்தி ஒன்று பதிமூன்றில் சொல்லியிருக்கப்பட்டு இருக்கிறதே, அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன், அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன், துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன் என்று வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, அழுகையோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையிலும் எனக்கு யாராவது ஆறுதல் கொடுப்பார்களாம்? என்னுடைய துன்பம் மாறாதாம்? நான் ஒரு நாளாவது இன்பத்தை சுவைக்க மாட்டேனாம்? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் ஒரே அழுகையும் கண்ணீருமாக இருக்கின்றது? ஏன் நெருக்கடியான வேளையிலே நான் யாரை நோக்கி செல்வேன்? எனக்கு யார் புகலிடம் அளிப்பார்கள்? ஒடுக்கப்பட்ட நிலைமையை அறிபவர் யார்? சோர்ந்து போய் இருக்கக்கூடிய நேரத்திலே எனக்கு புத்துயிர் அளிப்பது யார் என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உமது பரிசுத்த இரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்தி அவருடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. கண்ணீரை துடைத்து துன்பத்தில் இருந்து விடுதலை கொடுத்து அவர்களுக்கு மகிழ்ச்சியும் உள்ள அமைதியும் நிம்மதியும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சோர்ந்த உள்ளங்களுக்கு புத்துயிர் அளிப்பீராக. வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நாளிலே என் ஆண்டவரை கண்டுகொள்வார்களாக. என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த நிறை வாழ்வை பெற்றுக் கொள்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட ஏற்ற தாழ்வு நிலைமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஜாதி வெறிக்கு அடிமையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அரசியலை தொழிலாக செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபைக்குள் அரசியல் செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மற்றும் குடும்பங்களை கெடுப்பதற்காக அரசியல் செய்து கொண்டு மக்களை ஏமாற்றி சொத்துகளையும் சுகங்களையும் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் தன்னுடைய குடும்பத்திலே பிரிவினையை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சமாதானமற்று உருகுலைந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. நீரே அவர்கள் நடுவில் கடந்து வந்து தீமைக்கு துணை போகிறவர்களை நீரும் இந்த நாளிலே நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நீர் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து சோர்ந்து போய் வாடி போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த ஒரு நேரத்திலே என் ஆண்ட ஆண்டவரை கண்டுகொள்ள வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் பதிமூன்று இரண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எத்தனை நாள் நான் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன், நாள் முழுவதும் என் இதயம் துயருறுகிறது என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் துயரோடு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் போராட்டத்தோடு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நெருக்கத்தோடு இருக்கிறார்களோ, நோய்வாய்ப்பட்டு இந்த நேரத்திலே ஒடுக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்தப்போக்கு நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. இரத்த கொதிப்பு நோயை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இரத்த சோகையை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. நீர் எங்களைப் போல ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் கடந்து வந்த பொழுது தந்தையினுடைய அருளாலும் இரக்கத்தினாலும் அற்புதங்களை செய்ய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்கியதைப் போல இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த அருமையான நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.